அதாவது ஒரு கணவன் மனைவி ஜாதகம் பார்க்க வந்தாங்க. சார், நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறோம், நல்லா சம்பாத்தியம் பண்ணுறோம் சார், சம்பாத்தியம் எந்த குறைவும் இல்லை சார், கையில் சம்பாத்தியம் நிற்க மாட்டேங்குது, என்ன சார் செய்கிறது அப்படின்னு கேட்டாங்க. சரி, நம்ம பொதுவாக சொல்லக்கூடாது, நம்ம ஒரு அஸ்ட்ராலஜர், ஜாதகத்தை கொஞ்சம் கையில் கொண்டாங்க அப்படின்னு. ஜாதகத்தை கையில் எடுத்து பார்க்குறேன். ஜாதகம் சூப்பராக இருக்குது, தொழில் ஸ்தானம் அற்புதமாக இருக்குது, லாபஸ்தானம் அற்புதமாக இருக்குது, ரைட்டு, நல்லா சம்பாத்தியம் பண்ணுறாங்க, நல்லா வந்து அவங்களுடைய தொழிலில் நல்ல வேலை சூப்பராக பார்க்குறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. அப்போது நான் கேட்டேன், இந்த இடத்துல ஒரு எனக்கு எவ்வளோ வருஷம் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சம்பாத்தியம் பண்ணீங்க? டூ லேக்ஸ் சார் அப்படின்னாங்க. சரி, எவ்வளோ லோன் வச்சுருக்கீங்க சார் அப்படின்னு கேட்டேன். அது கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்றே கால் கோடி இருக்கும் சார் அப்படின்னாங்க. அப்போ ஒன்று ஒன்றே கால் கோடி இருந்தால் தான் நீங்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய டூ லேக்ஸ் சம்பளத்தில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபா நீங்கள் லோனே கட்ட வேண்டியிருக்குமே சார் அப்படின்னு. சார் அது லோன்ல சார் அப்படின்னாங்க. சார், அந்த லோன் கட்டுறதுக்கு முன்னால் நம்ம சம்பளத்தில் அது எவ்வளோ போகும், நம்ம சம்பளத்தை மிச்சம் பிடிக்க முடியுமா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும் சார். இதை தெரியாமல் நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய லக்ஸரி வாழ்க்கை, எனக்கு பிரம்மாண்டமான வீடு வேணும், அப்பார்ட்மெண்ட்டில், அதுவும் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நீச்சல் குளம் உள்ள அப்பார்ட்மெண்ட்டில் தான் வீடு வேணும் அப்படின்னு சொல்லி ஆறாம் பாவம் சொல்கிறது தான் கடன் பாவம். அதை நீங்கள் உருவாக்கிட்டீங்க. இப்போ ரைட்டு. இதே இன்னொரு தம்பதிகள் வர்றாங்க, அதே மாதிரி ஒரு கேள்வி கேட்குறாங்க. அவங்க வந்து கடன் இல்லை, அவங்க சொல்கிறாங்க செலவு பிச்சுக்கிட்டு போகுது சார் அப்படிங்கிறாங்க. எதை எடுத்தாலும் ராயல் செலவு சார், கொஞ்சம் செலவுகளை குறைக்கலாம்ல அப்படிங்கிறேன். சார் நான் குறைக்க தான் சார் செய்கிறேன், என் பொண்டாட்டி குறைக்க மாட்டேங்க. இல்லை உங்க நான் குறைக்க தான் செய்கிறேன், அவங்க குறைக்க மாட்டேங்காங்க. ஏன்னா இது எதை எடுத்தாலும் ஆன்லைன், எதை எடுத்தாலும் அது தேவையான பொருளா தேவையில்லாத பொருளா அப்படின்னு தெரியல. அந்த ஆன்லைனில் ஒரு படத்தை பார்த்தாலும் இது நம்ம வீட்டுக்கு தேவை, ஆன்லைனில் வந்துக்கிட்டு இருக்குது, பணம் போய்கிட்டே இருக்குது. அப்போ சேவிங்ஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சம்பாதிக்க தெரிந்த இரு உள்ளங்களுக்கு சேமிக்க தெரியலை, புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ சேமிக்க தெரியணும் அப்படின்னா எதிர்கால வாழ்க்கை நல்லாயிருக்கும். கொஞ்சம் நீங்கள் சம்பாதிங்க, நல்ல லக்ஸரியாகவே செலவழிங்க, அந்த லக்ஸரியை தேவையானதாக செலவழிங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். முதக்க பார்ட்டி வந்து கடன் வாங்கி செலவழிக்க முடியாமல் உட்காந்துருக்கு, இங்கு செலவழித்து வருமானத்தை மிச்சம் கொண்டு போக முடியாமல் இருக்குது. இப்படி பல ஜாதகங்களை பார்க்குறேன். அதனுடைய ஒரு சின்ன ரெண்டு சாம்பிள் தான். இன்னும் இதில் நிறைய கதைகளை சொல்லலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து, தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு பதினாறு அறுபத்தொம்போது.